இதுதான் வந்து தலைக்கறி. நல்லா கண்ணோட எடுத்து போட்டிருக்காங்க. இதுதான் வந்து மூளை. இப்போ இதை நல்லா அலசிக்கலாம். ஒரு குக்கரில் இந்த தலைக்கறியை ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட 2 பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், சால்ட்டு, அது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இந்த குக்கரை மூடி விட்டு ஒரு 10 விசில் விட்டுக்கலாம். அது கூட மசாலா ஐட்டத்தை ஆட் பண்ணிக்கிங்க. 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு, கருவேப்பிலை, அது கூட இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. இந்த வெங்காயத்தை இதை நல்லா நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் இதை வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா gravy வரும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். வெங்காயம் வதங்கினதும் அது கூட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க.
தக்காளி வதங்குனதும் இந்த குடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. குடமிளகாய் வதங்குனதும் அது கூட ஹோம்மேடு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கரம் மசாலா, அது கூட ரெட் சில்லி, இதையும் சேர்த்து இந்த மசாலா நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அது வதக்கின பிறகு நம்ம வேக வச்ச தலைக்கறி ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டு தலைக்கறி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கொஞ்சம் போதுமான வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட லெமனை புழிஞ்சி ஊற்றிக்கிங்க ஃபைனலாக. அது கூட புதினாவும் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிங்க. குடமிளகா ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை போல் என்ஜாய் பண்ணுங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி.